என்னென்னலாம் தடுக்கப்பட்டிருக்கு, அதுக்குள்ளே குற்ற பரிகாரம் என்ன? இஹ்ராமுடைய நிலையில தற்காலிகமா தடுக்கப்பட்டவைலாம் என்னன்னா, ஒருத்தர் ஹஜ்ஜு அல்லது உம்ராவிற்காக இஹ்ராமை ஆரம்பித்தவுடன் அதிலிருந்து அவர் ஹஜ்ஜு அல்லது உம்ராவை முடிக்கின்ற வரை சில காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு மார்க்கம் வந்து கட்டாய கடமையா சட்டமாக்கியிருக்கு. அத்தகைய காரியங்களை தான் மார்க்கத்துல வந்து மஹ்லுராத், அதாவது தடுக்கப்பட்டவை அப்படின்னு கூறியிருக்காங்க. அந்த காரியங்கள் 9 வகையா இருக்கு, அது பார்க்கலாம். ஆண்கள் வந்து தைக்கப்பட்ட ஆடைகளை அணிவது, அதாவது சட்டை, அந்த சுருவால் போன்ற இந்த உடல் அமைப்புக்கு ஏற்றது போல இணைச்சு தைக்கப்பட்டிருக்க ஆடைகளை வந்து ஆண்கள் இஹ்ராமுடைய நிலையில வந்து அணிகிறது தடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தைக்கப்படாத கீழ் ஆடை ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் அதில் சுருவா வந்து அவர் அணிஞ்சுக்கலாம். பெண்கள் வந்து நிகாப், முகத்திரை அல்லது குப்சு, கையுறைகளை வந்து அணியக்கூடாது. பெண்களுக்கு வந்து முகத்திரையும் அணியக்கூடாது, கையுறைகளையும் அணியக்கூடாது. ரெண்டாவது வந்து இஹ்ராமுடைய நிய்யத்து வச்சதுக்கு அப்புறம் உடல்லையும் உடையிலையும் நறுமணம் பூசுறது கூடாது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் சுன்னத்தான விஷயங்கள்ல நறுமணம் பூசுறது. ஆனா இஹ்ராமுடைய நிய்யத்து வச்சதுக்கு அப்புறம், இப்ப இஹ்ராம் வச்சது கட்டினதுக்கு அப்புறமா நிய்யத்து வச்சதுக்கு பின்ன நம்மளோட உடல்லையா இருக்கட்டும் உடையிலையா இருக்கட்டும் நறுமணம் பூசுறது கூடாது. அவ்வாறு நறுமணங்களை வந்து நுகர்றதும் கூடாது. ஆனா இப்ப செடி கொடிலாம் இருக்கு, வாசனைகளை அதெல்லாம் நுகரலாமான்னா அது தப்பு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். பட் இந்த சென்ட்டு, அத்தர், பர்ஃப்யூம் அதெல்லாம் வந்து அனுமதிக்கப்படலை. நறுமணம் இல்லாத சுருமாக்களை கொண்டு கண்ணுக்கு வந்து சுருமா இட்டுக்கலாம். ரொம்ப எனக்கு இதுவா இருக்கு, ஹீட்டா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா சுருமா இட்டுக்கலாம். அடுத்து மூணாவது, மேலும் ஆண்கள் பெண்கள் யாரும் இஹ்ராமுடைய நிலையில் நகங்களை வெட்டுவதும் உடலில் உள்ள முடிகளை அகற்றுவதும் கூடாது. இஹ்ராம் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. தலையை கழுவுவதாக இருந்தால் மென்மையாக நீங்க அலசிக்கலாம். அப்போ முடிகள் வந்து தானாக உதிர்ந்தா குற்றம் கிடையாது. நெகமும் வந்து தானா உடைஞ்சிருச்சு அப்படின்னா குற்றம் கிடையாது. அவற்றை வந்து நீங்க தூக்கி எறிஞ்சுக்கலாம், தூக்கி போட்டுறலாம். ஆனா நீங்களா வாலண்டரி அதை போய் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பா குற்றமா கருதப்படுது. நான்காவது, ஆண்கள் வந்து இஹ்ராமுடைய நிலையில துணி போன்றவற்றால தலையை வந்து மறைக்க கூடாது. ஆனா இப்ப எனக்கு வந்து ரொம்ப வெயிலா இருக்கு, நிழலுக்காக நான் இது பண்றேன் அப்படின்னா நிழலுக்காக கூடாரங்களிலும் மரங்களுடைய நிழல் இருக்கு இல்லையா, அங்கேயும் வந்து நீங்க அமர்ந்து கொள்ளலாம் தாராளமா. வெயில் அல்லது மழைக்காக குடைகளை வந்து பயன்படுத்திக்கலாம். இஹ்ராமுடைய நிலையில பெண்கள் வந்து நிகாபு, புர்கா போன்ற முத்திரைகள் உள்ளதவற்றை வந்து பயன்படுத்தி முகத்தை வந்து மறைக்க கூடாது. ஆண்கள் இருக்காங்க, ஆண்களுக்கு பக்கத்துல அருகில இருக்கேன் அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா, தலையில போடப்பட்டிருக்க அந்த துணி இருக்கு இல்லையா, அந்த தாவணியை கொண்டு தற்காலிகமா நீங்க வந்து முகத்தை மறைச்சுக்கலாம் தாராளமா. ஆனா நீங்க வந்து அந்த பர்மனண்டா அந்த டயத்துல நீங்க நிக்காபோ அந்த முகத்தை மறைக்கிற மாதிரி எந்த துணிகளுமே நீங்க அணியக்கூடாது. அவ்வாறு பெண்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, கையுறை, அதாவது கையில போற கிளவுஸும் வந்து அணியக்கூடாது. மற்றபடி பெண்கள் வந்து தங்களுக்கு எந்த ஆடைகள் வந்து திருப்தியா இருக்கோ அதை வந்து நீங்க தாராளமா அணிஞ்சு கொள்ளலாம். யார் வந்து நறுமணத்தை பூசி விடுவாரோ அல்லது தனது தலையை மறைப்பாரோ அல்லது தைக்கப்பட்ட ஆடையை அணிவாரோ இவற்றை அறியாமல் செய்தாலும் அல்லது மறந்து செய்தாலும் அல்லது நிர்பந்திக்கப்பட்டு செய்தாலும் அவர் மீது எந்த விதமான குற்றமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னா, நிச்சயமாக அல்லாஹ் எனது உம்மத்தை விட்டும் அவர்கள் தவறு செய்ததையும் தவறுதலாக செய்ததையும் மறதியில் செய்ததையும் இன்னும் நிர்பந்திக்கப்பட்டு செய்ததையும் மன்னித்து விட்டான் அப்படின்றத ரசூலுல்லாஹ் கூறியிருக்காங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வந்து எனது உம்மத்தை விட்டும் அவங்க அந்த தவறுதலா செய்ததை விட்டும் என்ன பண்ணியிருக்கான், அல்லாஹ் தஆலா மன்னிச்சுடுறான் அப்படின்றத வாக்கா சொல்லியிருக்காங்க. அறியாதவர் அறிந்து கொண்டால், மறந்தவருக்கு நினைவு வந்து விட்டால், நிர்பந்திக்கப்பட்டவருடைய நிர்பந்தம் நீங்கிவிட்டால் அவர்கள் உடனடியா என்ன பண்ணணும், இந்த தடுக்கப்பட்ட அந்த செயலை விட்டு விட்டுறணும் கண்டிப்பான முறையில. சரியா? இப்ப நான் தெரியாம ஒண்ணு பண்ணிட்டேன், அப்ப இந்த இது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணிடணும், அதை அப்படியே விட்டுறணும். இப்ப மறந்துட்டேன், ஒரு எனக்கு நினைவு வந்துருச்சு அப்படின்னா அந்த செயலை விட்டு என்ன பண்ணணும், நீங்க ஒரு தவறுதலா செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு செயலை விட்டு நீங்க கண்டிப்பா நீங்கிடணும். அதே மாதிரிதான் நிர்பந்தம் ஏற்பட்டவருக்கும். அடுத்து அஞ்சாவது வந்து இஹ்ராமுடைய நிலையில தனக்கோ அல்லது பிறருக்கோ திருமணம் ஒப்பந்தம் செய்வது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் தாலா வந்து இது ரொம்ப வலியுறுத்தி சொல்றான். அந்த நிலையில திருமணம் ஒப்பந்தம் வந்து எதுவுமே செய்யக்கூடாது. ஆறாவது, இஹ்ராமுடைய நிலையில மனைவியுடன் அவருடைய பிறப்புறுப்பில் உடல் உறவு கொள்வது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் வந்து ஹஜ்ஜு வந்து முழுமையா முடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பிறை 10 அன்று செய்ய வேண்டிய கல்லெறிதல், குர்பானி கொடுத்தல், முடி எடுத்தல், இந்த 3 காரியங்களுக்கு முன்னராக யாராவது உடல் உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவருடைய ஹஜ்ஜு வந்து முற்றிலுமா வீணாகிடுது. அரஃபாவுல தங்கிய பின்னர் இந்த செயல் நிகழ்ந்தாலும் சரி அந்த ஹஜ்ஜு வந்து வீணாய் போயிடுது. ஏழாவது, மனைவியோட வேறு வழிகள்ல புணர்வது வந்து இஹ்ராமுடைய நிலையில வந்து தடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த செயல் வந்து ஹஜ்ஜு வந்து முறிச்சிடாது. ஆனா இஹ்ராமுடைய நிலையில வந்து அது தடுக்கப்பட்டிருக்கு. அவ்வாறே முத்தமிடுவது, இச்சையுடன் தொடுவது, இச்சையுடன் பார்ப்பது இந்த நிலையில வந்து இஹ்ராமுடைய நிலையில வந்து கூடாது. தரையில வந்து எட்டாவது, தரையில உள்ள வேட்டை பிராணிகளை வந்து வேட்டையாடுறதும் அதை கொல்றதும் வந்து இஹ்ராமுடைய நிலையில வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். மற்றபடி தீயவை அப்படின்னு இப்ப தீயதான் ஒரு மிருகம் வந்திருக்கு, அந்த இடத்த வந்து கொல்லணும் அப்படின்னா யார் வேணாலும் அந்த இடத்துல வந்து நீங்க கொண்டுக்கலாம். ஹராமுடைய எல்லைக்கு வெளியில வந்து அல்லது ஹரத்தோட எல்லைக்கு அந்த உள்ள வந்து இஹ்ராமுடைய நிலையில இருப்பவரோ இல்லாதவரோ என்ன யாரா இருந்தாலும் அந்த மிருகங்களை வந்து கொலை செய்து கொள்ளலாம். அவங்க வந்து இந்த காகம், எலி, தேளு, இந்த விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, பாம்பு வருது, பருந்து வருது, வெறி பிடிச்ச நாயா இருக்கு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், தாராளமா கொல்லலாம். அதுக்கு வந்து Islam வந்து அனுமதி அளிச்சிருக்கு. தரையில உள்ள வேட்டை பிராணிகளை வேற யாரும் வேட்டையாடுவதற்கும் இஹ்ராமில் இருப்பவருக்கும் உதவுவது கூடாது. வேட்டை பிராணிகளை வந்து நீங்க பிறருக்கு காட்டி கொடுக்கவும் கூடாது, அதை வந்து நீங்க வேட்டையாடுறதுக்கு உதவி செய்யறதும் கூடாது. இஹ்ராம் அல்லாத மற்றவர்கள் வந்து தனக்காக வேட்டையாடியதை முஹரம், அதாவது இஹ்ராமில் உள்ளவர் வந்து புசிக்கிறது கூடாது. இஹ்ராம்ல வந்து வேட்டையாடுறதை வந்து அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிருக்கான்னா தடுத்து வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது, முஹ்ரிம் முஹ்ரிம் அல்லாதவர் என யாரும் ஹரம் எல்லையில் மரங்களை வெட்டுறது வந்து கூடாது. மேலும் இடையூறு தராத பசுமையான செடி கொடிகள், தாவரங்கள் இதை எதையுமே வெட்டக்கூடாது. மரத்தினோட கிளைகள் வந்து பாதைகள்ல ஒரு நீட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு இடையூறு தந்திருக்கு அப்படின்னா அந்த கிளைகளை மட்டும் நீங்க வெட்டுறது கூடும். ஹரத்தோட எல்லையில் இருக்கின்ற இத்துகூர் என்ற செடிகளையும் மனிதர்கள் வளர்த்த செடிகளையும் மரங்களையும் வெட்டுவது கூடும் என்பது ஏகோபித்த கருத்து. மற்ற எந்த விதமான மரங்களையோ நீங்க செடிகளையோ கொடிகளையோ வெட்டக்கூடாது. பத்தாவது, ஹரமோட எல்லைக்குள் கீழே கிடக்கிறதுல ஏதாவது பொருள் ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க வந்து எடுக்கக்கூடாது. இந்த சட்டம் வந்து முஹ்ரிம் மற்றும் முஹ்ரிம் அல்லாதவர் இரண்டு பேருக்குமே வந்து சமமானதுதான். யாராவது ஹரமோட எல்லையில கீழே கிடக்கின்ற பொருட்கள் எடுத்தாங்க அப்படின்னா அது யாரோடது அப்படின்னு விசாரிச்சு அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். அல்லது அந்த அரசாங்கத்துக்கு அதுக்குன்னு ஏற்படுத்தி இருக்கின்ற அந்த துறை கிட்ட போய் கண்டிப்பா அதை ஒப்படைச்சிடணும். இப்ப ஹஜ்ஜில இந்த காரியங்கள் எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு. இந்த காரியங்களை வந்து நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அது எப்படி வந்து நம்ம பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். தடுக்கப்பட்ட காரியங்கள் வந்து செய்தவருக்குரிய பரிகாரம் வந்து இப்ப என்னென்ன காரியங்கள்லாம், என்னென்ன தடுக்கப்பட்ட காரியங்கள்லாம் இப்ப செய்யறதுக்கு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்றத இப்ப செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப வந்து முடியை வந்து கட் பண்றது, நகத்தை வெட்டுறது, தைக்கப்பட்ட ஆடைகளை போடுறது, ஒரு நறுமணம் பூசுறது, இப்ப தலையை வந்து வேணும்னே மறைக்கிறது, இச்சையோட வந்து பார்ப்பது, அந்த விந்துவை வெளியேற்றது, மனைவியை வந்து கட்டி அணைக்கிறது, இது எல்லாமே வந்து என்னன்னா குற்றம் ஆயிரும். சரியா? இந்த குற்ற பரிகாரமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 1 அல்லது 3 நோன்புகள் வந்து வைக்கலாம், அல்லது 6 ஏழைகளுக்கு வந்து உணவளிக்கலாம், அல்லது ஒரு ஆட்டை வந்து அறுத்து ஏழைகளுக்கு பங்கீடு செய்யலாம். இந்த 3 பரிகாரத்துல நீங்க எதை வேணும்னாலும் கண்டிப்பா செஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு உஜ்ரா என்ற தோழரை அழைத்து அவரை நோக்கி, உனது தலையில் உள்ள பேன்கள் உமக்கு தொந்தரவு தருகின்றனவா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அவர் ஆம் தூதரே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரசூல்லா கூறியிருக்காங்க, அப்படி என்றால் உமது தலையை சிரைத்துக்கொள், இன்னும் 3 நோன்பு வை, அல்லது 6 ஏழைகளுக்கு உணவளி, அல்லது ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடு அப்படின்றத கூறுறாங்க. இந்த Nabimozhi யோட இது பாத்தீங்கன்னா Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பரிகாரம் வந்து தலைமுடியை சிரைத்ததற்காக இருந்தாலும் அதையே மற்ற தடுக்கப்பட்ட செயல்களுக்கும் பரிகாரமாக அறிஞர்கள் வந்து கருதுறாங்க.
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வேட்டை பிராணியை வந்து கொன்றுட்டாரு அப்படின்னா அந்த பிராணியை போன்ற ஒரு கால்நடையை வந்து அவங்க அறுக்கலாம். கண்டிப்பான முறையில அந்த பரிகாரம் வந்து செய்யணும். அது போன்று கால்நடையோட விலையை வந்து நிர்ணயிச்சு அதன் மூலம் உணவுகளை வாங்கி ஒவ்வொரு ஏழைக்கும் ஒரு முத்து கோதுமை அல்லது ஒரு பேரிச்சம்பழம், பார்லி, அரிசி அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அல்லது எத்தனை ஏழைகளுக்கு அவற்றை பங்கிடப்பட முடியுமோ அந்த எண்ணிக்கை அளவு நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இஹ்ராமுடையவர்களாக இருக்கும்போது வேட்டை பிராணிகளை கொல்லாதீர்கள். உங்களில் எவர் அதை வேண்டுமென்றே கொன்றாரோ ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகளில் தான் கொன்றதற்கு ஒப்பானதாக பரிகாரமாக கொடுப்பதுடன் அதுவே அவருக்குரிய தண்டனையாகும். உங்களில் நேர்மறையாக இருவர் அதற்கு தீர்ப்பளிப்பார். காபாவை அடைகிற பலியாக அது இருக்க வேண்டும், அல்லது அதன் மதிப்பின் அளவிற்கு ஏழைகளுக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். அல்லது உணவளிக்க வசதி இல்லாதவர் 3 நாட்கள் அல்லது 6 நாட்கள் அதற்கு சமமான எண்ணிக்கை அளவு நோன்பு நோக்க வேண்டும் அப்படின்றத அல்லாஹ் தாலா தன்னுடைய திருக்குரான்ல 5வது அத்தியாயமா 95வது வசனத்துல குறிப்பிட்டிருக்கா. அல்ஹம்துலில்லாஹ். ஹத்தி குர்பானி பிராணிகள் மற்றும் அவற்றுங்களோட சட்டங்கள் என்னன்றதை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஆடு, மாடு போன்ற ஒட்டகம் ஆகிய கால்நடைகள்ல அல்லாஹுடைய வீட்டுக்கு அருகில் கொண்டு வரப்பட்டு அல்லாஹுவுக்காக அடுக்கப்படுகின்றது தான் என்ன கூறுறாங்க அப்படின்னா ஹத்தி அப்படின்னு கூறுறாங்க. இந்த ஹதியுடைய வகைகள் பாத்தீங்கன்னா ஹதி தமத்து, ஹஜ்ஜு கிரானுடைய ஹதி அப்படின்னு கூறுறாங்க. ஓகே, இந்த யார் வந்து மக்காவாசியாக இல்லையோ அவர்கள் ஹஜ்ஜு தமத்து அல்லது ஹஜ்ஜு கிரான் செய்யும் போது அவர்கள் மீது இந்த ஹதி வந்து கடமையா இருக்கு. இந்த ஹஜ்ஜு வணக்கத்தை வந்து சேர்ந்த குர்பானியாகும். இந்த குற்றத்திற்காக கொடுக்கப்படுகின்ற குர்பானி கிடையாது. இது வந்து ஹஜ்ஜுடைய குர்பானி, இந்த குற்றத்திற்காக செய்கின்ற குர்பானி கிடையாது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், எவர் உம்ராவை கொண்டு ஹஜ்ஜு வரை சுகம் அனுபவிப்பாரோ அவர் பலியில் சாத்தியமானது கொடுக்கவும் அப்படின்னு அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல கூறுறான். ஹதி கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யணும்? அதற்குரிய கிரயம் வந்து தன்னிடம் இல்லை அப்படின்னா அவரை மொத்தம் வந்து 10 நோன்புகளை வந்து வைக்கணும். 3 நோன்புகள் வந்து அவர் ஹஜ்ஜில் இருக்கும் போதே வைக்கணும். அந்த 3 நோன்புகளை தஷ்ரீக்குடைய நாட்கள்லையும் வைக்கலாம், இல்ல மற்ற 7 நோன்புகளை வந்து ஊர் திரும்பிய உடன் வந்து வச்சுக்கலாம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், எவர் பலியை பெறவில்லையோ அவர் ஹஜ்ஜில் 3 நாட்கள் நோன்பும் நீங்கள் திரும்பிய பின் 7 நாளும் நோன்பு வைக்க வேண்டும். அவர் முழுமையாக 10 நோன்பு வைக்க வேண்டும். இது எவருடைய குடும்பம் அல் மஸ்ஜிதில் ஹராமில் வசிப்பவர்களாக இருக்கவில்லையோ அவருக்குத்தான் அப்படின்றது அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல கூறினான். ஹஜ்ஜு தமத்து மற்றும் ஹஜ்ஜு கிரானுடைய குர்பானிலிருந்து ஹஜ்ஜு செய்பவர் வந்து புசிக்கிறது வந்து விரும்பத்தக்க செயலா இருக்கு. அவற்றிலிருந்து சாப்பிடலாம், நம்ம வந்து அதை வந்து உண்டு கொள்ளலாம். அல்லாஹ் தாலா அவற்றிலிருந்து சாப்பிடுங்கள், இன்னும் யாசிப்பவருக்கும் எதிர்பார்த்து வருபவர்களுக்கும் கொடுங்கள் அப்படின்றத குர்ஆன்ல வந்து குறிப்பிட்டிருக்கான்.
ஹதியுல் ஜபுரான் அப்படின்றது, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஹஜ்ஜு அல்லது உம்ரா கடமையான ஒரு அமலை செய்யாது விட்டுட்டாங்க, அதை நிவர்த்தி செய்வதற்காக அல்லது இஹ்ராம்ல தடுக்கப்பட்ட செயலை செய்ததற்காக அல்லது இஹ்ராம கட்டிய பின்னர் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்ய முடியாம பாதி வழியிலேயே ஊர் திரும்புறாங்க இல்லையா, அந்த நிர்பந்தம் ஏற்பட்டால் கொடுக்க வேண்டிய குர்பானிக்கு தான் ஹதியுல் ஜபுரான் அப்படின்றத கூறியிருக்காங்க. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில நீங்கள் தடுக்கப்பட்டால் பலியில் சாத்தியமானது பரிகாரமாகும். ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்க தடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து என்னது பரிகாரம் செய்யறது உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்றத கூறுறான். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன கூறுறாங்கன்னா, யார் தனது ஹஜ்ஜுடைய அமல்களில் எதையும் மறந்து விடுவாரோ அல்லது விட்டு விடுவாரோ அவர் பலி கொடுக்கட்டும். அடுத்து ஹதியுத் ததவ்வு, அதாவது ஹஜ் அல்லது உம்ராவுக்கு வருபவர் தானாக முன் வந்து மனம் வந்து உபரியாக இவற்றை வந்து என்ன பண்ணலாம், தன்னால இயன்ற அளவு குர்பானி கொடுத்து தானும் அதை சாப்பிட்டுக்கிட்டு பிறருக்கும் உணவளிப்பது விரும்பத்தக்க செயலாகும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்திருக்காங்க ரசூல்லா. அதன் மாமிசங்களை வந்து பங்கு வைக்கும்படி எனக்கு கட்டளையிடப்பட்டது. நான் அவற்றை யாருக்கு அலிர் அலி வந்து சொல்றாங்க இத, நான் அவற்றை பங்கு வைத்துக் கொடுத்தேன். பிறகு அவற்றின் மீது போடப்பட்டிருந்த இருக்கைகளையும் பங்கு வைக்கும்படி எனக்கு கட்டளையிட நான் அவற்றையும் பங்கு வைத்தேன். பிறகு அவற்றின் தோள்களையும் பங்கு வைக்கும்படி நான் கூற நான் அவற்றையும் பங்கு வைத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குர்பானியா இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. தனது கரத்தால 63 ஒட்டகங்களை அறுத்தார்கள். பிறகு அலி ரலி அவர்களிடம் கொடுத்தார்கள். மீதம் உள்ளதை அலி ரலி அவர்கள் அறுத்தார்கள். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குர்பானிகளில் அலி ரலி அவர்களையும் சேர்த்து கொண்டார்கள். பிறகு அவர்கள் கட்டளையிட ஒவ்வொரு ஒட்டகத்திலிருந்தும் ஒரு துண்டு அறுக்கப்பட்டு ஒரு பாத்திரத்தில் வைத்து சமைக்கப்பட்டது. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலி அவர்களும் அந்த மாமிசத்திலிருந்து சாப்பிட்டார்கள். இன்னும் அதில் சால்னாவிலிருந்தும் இருவரும் குடித்தார்கள். இந்த அறிவிப்பை வந்து ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. முஹ்ரிம் அல்லாதவர் அல்லது இஹ்ராம் கட்டி உம்ரா அல்லது ஹஜ்ஜுக்கு போகாதவர் கூட அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக குர்பானி பிராணிகளை மக்காவிற்கு அனுப்பி அங்கு அறுத்து பங்கிடும்படி செய்யலாம். அப்படி ஒருவர் செஞ்சாங்க அப்படின்னா அவர் இஹ்ராமில் இருப்பவர் பேண வேண்டிய விஷயங்களை வந்து பேணணும் அப்படின்றத எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஹதியும் நதர் அப்படின்றது நேர்ச்சை செய்யப்பட்ட குர்பானி பிராணி, அதாவது அல்லாஹுவின் வீட்டிற்கு அருகில் ஹரம் எல்லையில் அறுப்பதற்காக நேர்ச்சை செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட பிராணி இருக்கு இல்லையா, அங்கு வைத்து அறுத்து ஏழைகளுக்கு பங்கீடு செய்யணும். அல்லது நான் அல்லாஹ்விற்காக ஹராமில் இப்ப உதாரணமா ஒரு ஆடு குர்பானி கொடுப்பேன் அப்படின்னு நேர்ச்சை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த நேர்ச்சியை வந்து அவங்க நிறைவேற்றணும். அப்படி நேர்ச்சை செய்தவர் வந்து ஹரம் எல்லைக்குள் ஒரு ஆட்டை அறுத்து தனது நேர்ச்சியை வந்து நிறைவேற்றணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், பிறகு அவர்கள் தங்களது அழுக்குகளை நீக்கி கொள்ளட்டும், தங்களது நேர்ச்சைகளை நிறைவேற்றி கொள்ளட்டும் அப்படின்னு கூறுறான். அது குர்பானி பிராணிகளைய ஆனா அந்த நேர்ச்சை செய்து குர்பானி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த குர்பானி மாமிசத்துல இருந்து அவங்க சாப்பிடுறது கூடாது. அது குர்பானி பிராணிகளை அறுப்பதற்குரிய நேரங்கள் பார்க்கலாம். தமத்து மற்றும் கிரான் ஹஜ்ஜுடைய குர்பானிகளை அறுப்பதற்குரிய நேரம் வந்து துல்ஹஜ் பிறை 10 யௌமுன் நகருடைய காலை பெருநாள் தொழுகையிலிருந்து ஆரம்பமா இருக்கு. பிறகு பிறை 13 அன்று சூரியன் மறைகின்ற வரை இதன் நேரம் வந்து நீடித்திருக்கு. Tamill இஹ்சார் ஹஜ்ஜு அல்லது உம்ரா பயணத்தை தொடர முடியாமல் தடுக்கப்பட்டதால கொடுக்கப்படுகின்ற குர்பானியை வந்து அதற்குரிய காரணம் ஏற்பட்ட பின்னர் வந்து நம்ம கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா நீங்கள் தடுக்கப்பட்டால் பலியில் சாத்தியமானது பரிகாரமாகும் அப்படின்றத கூறியிருக்கான். இஹ்ராம்ல தடுக்கப்பட்ட செயல்களை செய்வதால் கொடுக்கப்படக்கூடிய குர்பானியோட நேரம் வந்து அந்த குற்றங்கள் ஏற்பட்ட பின்னர் கொடுக்கணும். ஒரு இஹ்ராம்ல வந்து தடுக்கப்பட்ட செயலை வந்து நம்ம செஞ்சதுனால அந்த பலி வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய குர்பானியுடைய நேரம் வந்து அந்த குற்றங்கள் ஏற்பட்ட பின்னர் வந்து கொடுக்கணும். அவ்வாறே ஒரு வாஜிபையும் விட்டுட்டோம் அப்படின்னா கொடுக்கப்பட வேண்டிய குர்பானியோட நேரம் வந்து அந்த வாஜிபை விட்டதற்கு பின்னாடிதான் நம்ம வந்து அந்த பலியை வந்து நம்ம கொடுக்கணும். குர்பானிகளை அறுப்பதற்குரிய இடம் தமத்து மற்றும் கிரான ஹஜ்ஜுடைய குர்பானிகளை வந்து மினாவுல அறுப்பது சுன்னத்து. ஆனால் ஹரமுடைய பகுதியில எங்கு அறுத்தாலும் அந்த குர்பானி வந்து கூடிடும். அவ்வாறே குற்றப்பரிகாரமாக கொடுக்கப்படுகின்ற குர்பானியையும் வாஜிப விட்டதுனால கொடுக்கப்படுகின்ற குர்பானியையும் நீங்க என்ன பண்ணணும், ஹரத்தோட எல்லைக்குள்ளதான் கொடுத்தாகணும் கண்டிப்பான முறையில. இக்ஸார் தடுக்கப்பட்டதால் கொடுக்கப்படுகின்ற குர்பானியை வந்து எந்த இடத்துல அவர் தடுக்கப்பட்டாரோ அங்கேயே அவங்க வந்து அறுத்துக்கலாம். பரிகாரத்திற்காக நோக்கப்படுகின்ற நோன்புகளை வந்து எங்க வேண்டுமானாலும் நோன்பு வச்சுக்கலாம். முஸ்தஹப் விரும்பத்தக்கதுன்னு பாத்தீங்கன்னா 3 நோன்புகளை வந்து நீங்க ஹஜ்ஜுல இருக்கும் போதும் மீதி உள்ள 7 நோன்புகளை வந்து ஹஜ்ஜு முடித்து வீடு திரும்பினதுக்கு அப்புறமும் நீங்க வச்சுக்கலாம். நீங்கள் பாதுகாப்பு பெற்றால் எவர் உம்ராவை கொண்டு ஹஜ்ஜு வரை சுகம் அனுபவிப்பாரோ அவர் பலியில் சாத்தியமானதை கொடுக்கவும், எவர் பலியை பெறவில்லையோ அவர் ஹஜ்ஜில் 3 நாட்கள் நோன்பும் வீடு திரும்பிய பின் 7 நாட்கள் நோன்பும் வைக்க வேண்டும். ஆக மொத்தம் முழுமையாக 10 ஆகும் அப்படின்றத அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல கூறியிருக்கான். ஹஜ் அல்லது உம்ராவுல இருப்பவர் தான் கொடுக்க வேண்டிய குர்பானிகளை வந்து தானா அறுத்து கொடுப்பது முஸ்தஹப். வேறு யாரையும் இதற்காக நியமித்து பொறுப்பு கொடுத்தால் அதுவும் கூடும். அது வந்து அவர் மீது கண்டிப்பா குற்றமா ஆகாது. பிராணிகளை அறுக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹுவின் பேரால் அறுக்கிறேன், அல்லாஹுவே இதன் உன் புறத்தில், அதாவது பிஸ்மில்லா கூறி அல்லாஹும்ம ஹாத மின்க வலக, அல்லாஹ்வே, இது உன் புறத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்டது, இப்போது இது உனக்காகவே அறுக்கப்படுகின்றது அப்படின்னு கூறுறது முஸ்தஹப், விரும்பத்தக்கதா இருக்கு. ஹஜ்ஜில் அறுக்கப்படுகின்ற குர்பானி பிராணிகள்ல நிபந்தனைகளும் உலுகியா ஹஜ்ஜு பெருநாள் அன்று அறுக்கப்படுகின்ற குர்பானி பிராணிகளுடைய நிபந்தனைகள் எல்லாமே ஒன்றுதான். அவை பின்வருமற்ற என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகளுக்கு தான் குர்பானி கொடுக்க முடியும். குர்பானியை நிறைவேற்றுவதற்கு தடையா இருக்கின்ற குறைகளை விட்டு அது வந்து நீங்கி இருக்கணும். உதாரணமா பாத்தீங்கன்னா நோயிற்று இருப்பது, கண் குருடா இருப்பது, நொண்டியா இருக்கிறது, மிகவும் மெலிந்து இருப்பது, இதான் இல்லாம அந்த பிராணி வந்து இருக்கணும். மார்க்கம் நிர்ணயித்த வயதை வந்து குர்பானி பிராணி அடைஞ்சிருக்கணும். ஒட்டகத்திற்கு 5 வயது முழுமையடைந்திருக்க வேண்டும். மாடாக இருந்தால் 2 ஆண்டுகள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். நாட்டு ஆடாக இருந்தால் 1 ஆண்டு நிறைவேறி இருக்க வேண்டும். செம்பரி ஆடாக இருந்தால் 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். ஹஜ்ஜு மற்றும் உம்ராவுடைய செயல்முறை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஹஜ்ஜு மற்றும் செயல்முறை, ஹஜ்ஜு செயல்முறை விளக்கும் போது அதற்கு அடிப்படை ஆதாரமாக ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கின்ற Nabimozhi யை தான் அறிஞர்கள் வந்து எடுக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி வந்துள்ள சஹீஹான ஆதாரபூர்வமான Nabimozhiகள் பலவற்றை ஆராய்ச்சி செய்யும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹஜ்ஜு அல்லது உம்ராவை நாடி பயணம் செய்பவர் வந்து மீகாத்தை அடைந்தவுடன் அங்க வந்து அவர் என்ன பண்ணணும், கண்டிப்பா குளிக்கணும். உடல்ல உள்ள முடிகளை எல்லாம் கலந்திருக்கணும். உதாரணமா மீசையை குறைக்கிறது, அக்கல்ல உள்ள முடிகளை எடுக்கிறது, மர்மஸ்தானத்துல உள்ள முடிகளை எடுக்கிறது, நகங்களை வந்து கண்டிப்பா வெட்டணும். இஹ்ராமுடைய நியத்து வைப்பதற்கு முன்ன உடல்ல வந்து நறுமணம் பூசணும். இஹ்ராம் ஆண்கள் வந்து இஹ்ராமிற்காக அணிகின்ற கீழாடை வந்து போர்வையும் தைக்கப்பட்டதாகவும் வெள்ளை நிறமுடையதாக ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். பெண்கள் வந்து தங்களுக்கு என்ன பொருத்தமான ஆடைகள் இருக்கோ அதை வந்து எதனால அணிஞ்சு கொள்ளலாம். ஆண்கள் வந்து தங்கள் போர்வையால் 2 புஜங்களையுமே மறைக்கணும். தான் எந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற நினைக்கின்றானோ கிரான், இஃப்ராத்து, தமத்து அந்த நியத்துகளை வந்து செய்து தல்பியா கூறணும். உம்ராவாக இருந்தால் தல்பியா கூறணும். இஹ்ராம் கட்டுபவர் வந்து தனது பாதையில வந்து நோய் அல்லது ஆபத்து இல்லை ஏதாவது ஒரு குறுக்கீடுகள் வந்துருச்சு அப்படின்னா புனித பயணம் தடைப்படும் அப்படின்னா நியத்து செஞ்சதுக்கு அப்புறம் முஹில்ல ஹப்சு ஹஃபைஸ், என்னை நீ எங்கு தடுப்பாயோ அதுதான் நான் இஹ்ராமை முடிக்கின்ற இடம் எப்படி அப்படின்றத கூறுறது ரொம்ப அவசியமாகும். முதன் முதல்ல நியத்து வைக்கும் போது கிப்லாவை முன்னோக்கியதாக தான் கண்டிப்பா நியத்து வைக்கணும். அடுத்து தல்பியாவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹும்ம ஹாதிஹி ஹஜ்ஜத்துன் லா ரியா ஃபீஹா வலா சும்அதா, அல்லாஹ்வே இது ஹஜ்ஜாகும், இதில் நான் முகஸ்துதியையோ புகழ்ச்சியோ தேடவில்லை அப்படின்னு சொல்லணும். உம்ராவா இருந்துச்சுன்னா அல்லாஹும்ம ஹாதிஹி உம்ரத்துன் லா ரியா ஃபீஹா வலா சும்அதா, அல்லாஹ்வே இது உம்ராவாகும், நான் இதை முகஸ்துதிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ நாடல அப்படின்றத சொல்லணும். உம்ராவாக இருந்துச்சு அப்படின்னா இதை சொல்லணும். அப்புறமா தல்பியா கூறணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லப்பைக லா ஷரீக லஹ லப்பைக் இன்னல் ஹம்த வன்னஅமத லக வல் முல்க் லா ஷரீக லஹ. உன் அழைப்புக்கு பதிலளித்து விட்டேன் அல்லாஹ்வே, உன் அழைப்புக்கு பதிலளித்து விட்டேன், உன் அழைப்புக்கு பதிலளித்து விட்டேன், உனக்கு இணை துணை அறவே இல்லை, உன் அழைப்புக்கு பதிலளித்து விட்டேன். நிச்சயமாக புகழ், அருட்கொடை மற்றும் ஆட்சி ஆகிய அனைத்தும் உனக்கே சொந்தமானவை, உனக்கு இணை துணை அறவே இல்லை. நபித்தோழர்கள் இந்த தல்பியாவுடன் மேலும் சில வார்த்தைகளை சேர்த்து கூறுவார்கள். உயர்வு உடையவர், அதாவது அது லப்பைக்க தல் மஆரிஜி வ லப்பைக்க தல் ஃபவாதில, உயர்வுகளை உடையவனே உன்னிடம் நாங்கள் ஆஜராகிவிட்டேன், சிறப்புகளை உடையவனே உன்னிடம் நான் ஆஜராகிவிட்டேன். உயர்ந்த குரலில் தல்பியா கூற வேண்டும். மக்காவிற்கு சென்றவுடன் உம்ராவை நிறைவேற்ற செல்லும் முன் குளிப்பது முஸ்தஹப், விரும்பத்தக்கது. ஆண்கள் தவாபை ஆரம்பிக்கும் முன்பாக தனது மேல் உள்ள இஹ்ராமுடைய ஆடையை வலது புஜம் தெரியும்படி போர்த்த வேண்டும். தவாப் செய்பவர் உழுவுடன் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். பிறகு அல் ஹஜருல் அஸ்வத்தை கருப்பு கல்லை கையினால் தொட வேண்டும். வாய் வைத்து முத்தமிட வேண்டும். இது முஸ்தஹப் ஆகும். இது முடியவில்லை என்றால் கையால் தொட மட்டும் செய்ய வேண்டும். பிறகு அந்த கையை முத்தமிட வேண்டும். கையினால் தொடவும் முடியவில்லை என்றால் அதனை நோக்கி கையினால் ஜாடை செய்ய வேண்டும். ஆனால் கையை முத்தமிடக்கூடாது. இவ்வாறு தவாஃபுடைய ஒவ்வொரு சுற்றிலும் ஹஜருல் அஸ்வத்தை கடக்கும் போது செய்ய வேண்டும். ஹஜருல் அஸ்வத்திலிருந்து தவாஃப் ஆரம்பிக்கும் போதும் ஒவ்வொரு முறை அந்த இடத்திற்கு வரும்போதும் Allahuakbar என்று தக்பீர் கூற வேண்டும். தவாஃபுடைய முதல் சுற்றுல ஆரம்பத்துல பிஸ்மில்லாஹ் Allahuakbar என்று கூறுவது முஸ்தஹப். காபாவுடைய அர்-ருக்னுல் யமானி என்ற மூலையை அடையும் போது முடிந்தால் அதை கையினால் தொடுவது முஸ்தஹப் ஆகும். ஆனால் அதை முத்தமிடக்கூடாது. அப்படி அதை தொடவும் முடியவில்லை என்றால் கையினால் சாடை செய்யக்கூடாது. அவ்வாறு அர்-ருக்னுல் யமானியை கடக்கும் போது தக்பீர் கூறக்கூடாது. அர்-ருக்னுல் யமானி மற்றும் அல் ஹஜருல் அஸ்வத் ஆகிய இரண்டு மூலைகளுக்கு இடையில் பின் வருகின்ற துவாவை ஓத வேண்டும். அது முஸ்தஹப். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத வகீனா அதாபர்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இம்மையிலும் அழகியைத்தா மறுமையிலும் அழகியதைத்தா, நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை காத்துக்கொள் அப்படின்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கான். இந்த ரெண்டு மூலையும் அல்லாத மற்ற இடங்கள்ல தவாப் சுற்றும் போது வேறு துவாக்கள் நீங்க எதுனாலும் செஞ்சு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். உம்ராவுடைய தவாஃபிலும் ஹஜ்ஜுடைய கிரானுடைய முதல் தவாஃபிலும் முதல் 3 சுற்றுகள்ல மட்டும்தான் ரமல் செய்யணும். ரமல் என்றால் சாதாரணமாக நடை மற்றும் விரைந்து ஓடுதல் ஆகிய ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள ஒரு வகையான நடுத்தரமான நடை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
மற்ற 4 சுற்றுகளையும் சாதாரணமாக நடந்து தவாப் செய்யணும். 7 சுற்றுகள் தனது வலபுஜத்திற்கு இல்லையா அதை மறைக்க வேண்டும். அப்புறம் பிறகு வந்து மகாம் இப்ராஹிமை நோக்கி செல்லணும். அங்கு பின்வரும் குரானோட வசனத்தை ஓதணும். ஒத்தஹிது மின் மகாமின் இப்ராஹிம முசல்லா, இப்ராஹிம் என்ற இடத்தில் நீங்கள் தொழுமிடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்றத அந்த வசனம். பிறகு 2 ரக்காயத்துகள் மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால தொழுகணும். முதல் ரக்காயத்துல ஃபாத்திஹா சூராவுக்கு பின்னர் சூரா அல் காஃபிரூன் குல் யாயுகல் காஃபிரூன் அந்த சூறாவை ஓதணும். ரெண்டாவது ரக்காயத்துல ஃபாத்திஹா சூராவுக்கு பின்னர் சூரா இக்லாஸை வந்து குல்ஹுல்லாஹு அஹதை வந்து ஓதணும். இந்த 2 ரக்காயத்துக்களை மகாமுன் இப்ராஹிமுக்கு பின்னாடி தொழ முடியவில்லை அப்படின்னா மஸ்ஜிதுல் ஹராம்ல வேற எந்த இடத்துலனாலும் நீங்க தொழுது கொள்ளலாம். இந்த முதல் தவாஃப கிரான் மற்றும் இஃப்ராத் ஹஜ்ஜில தவாஃபுல் குதும் அப்படின்னு கூறப்படுறது. ஹஜ்ஜுடைய தமத்து மற்றும் உம்ராவுல முதல் தவாஃபு தவாஃபுல் உம்ரா அப்படின்னு கூறப்படும். பிறகு ஜம்ஜம் நீரை வந்து நீங்க அருந்த வேண்டும். தனது தலையின் மீது கொஞ்சம் ஜம்ஜம் தண்ணீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். பிறகு ஹஜருல் அஸ்வத்துக்கு வந்து அதை முத்தமிட வேண்டும் அல்லது வலது கையால் தொட வேண்டும். பிறகு சஃபா மலையை நோக்கி நடக்க வேண்டும். அங்கு சென்றவுடன் இந்த வசனத்தை ஓத வேண்டும். இன்ன சஃபா வல் மருவத்தி மின் ஷஅஇரில்லாஹ். இன்ன சஃபா வல் மருவத்தி மின் ஷஅஇரில்லாஹ். நிச்சயமாக சஃபா மருவா மலைகள் அல்லாஹ்வின் அடையாளங்களில் உள்ளவையாகும். பிறகு அபுதா பிமா ஃபதல்லாஹு பிஹி என்று கூற வேண்டும். அல்லாஹு ஆரம்பித்ததை கொண்டு நானும் ஆரம்பிக்கிறேன். சஃபா மலையிலிருந்து கஃபத்துல்லாவை பார்க்க முடிகின்ற வரைக்கும் என்ன பண்ணணும் இன்ஷா அல்லாஹ் அந்த மலையின் மீது ஏறணும். பிறகு கிப்லாவை முன்னோக்கி தனது 2 கைகளையும் உயர்த்தி 3 முறை தக்பீர் கூறணும். Allahuakbar, Allahuakbar, Allahuakbar. பிறகு பின்வரும் இருக்கிற திக்ருகளை வந்து 3 முறை ஓதணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ கஸமல் அக்ஸாபி வஹ்தஹு அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நீங்க கூறணும். வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் தன் வாக்கை நிறைவேற்றினான், தன் அடிமைக்கு உதவினான், தனியாகவே காஃபிர் இராணுவங்களை தோற்கடித்தான் அப்படின்றத கூறணும். மேற்கூறப்பட்ட திக்ருகளை வந்து ஒவ்வொரு முறை கூறியவுடன் வந்து நீண்ட நேரம் Dua கேட்கணும். இவ்வாறு ஒரு முறைக்கு அடுத்த முறைக்கு இடையில நீண்ட நேரம் Dua கேட்கணும். மூன்றாவது முறை வந்து திக்ரு ஓதி Dua கேட்ட உடனே அங்கிருந்து மருவா நோக்கி நடக்கணும். பச்சை விளக்கினால் அடையாளமிடப்பட்ட இடத்துல மட்டும் ஆண்கள் வேகமா விரைந்து ஓடணும், பெண்கள் வந்து அமைதியா கடந்து செல்வாங்க. பிறகு மர்வாவுடைய மழை வந்து முடிஞ்ச மழை வந்ததுக்கு மர்வா மலை வந்தவுடன் முடிந்த அளவுல அது ஏறி சஃபாவுடைய மலையில செய்தது போன்று அங்கும் செய்யணும். இவ்வாறு சஃபாவிலிருந்து மர்வா வரை செல்வது ஒரு சுற்றாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்புறம் மர்வாவிலிருந்து சஃபா வரைக்கும் நோக்கி வரணும். பச்சை விளக்குகளால அடையாளமிடப்பட்ட இடம் வந்ததுக்கு அப்புறம் ஆண்கள் மட்டும் வேகமா விரைஞ்சு ஓடணும்.
பிறகு சஃபா மலை வந்தவுடன் அதுல ஏறி நின்று கைகளை உயர்த்தி 34வது எண்ணில் கூறப்பட்ட திக்ருகளை 3, அதாவது நான் கூறப்பட்ட இந்த திக்ருகளை வந்து 3 முறை வந்து கூறணும். ஒவ்வொரு முறை வந்து கூறிய உடனே நீண்ட நேரம் Dua கேட்கணும். மூன்றாவது முறை வந்து திக்ரு சொன்னதுக்கு அப்புறம் Dua கேட்டுட்டு நீங்க மர்வாவை நோக்கி நடக்கணும். இவ்வாறு ஒவ்வொரு சுற்றுக்களையுமே வந்து செய்யணும். இறுதியாக 7வது சுற்றில் வந்து மர்வாவில் வந்து நிறைவு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ஜி இஃப்ராத் அல்லது ஹஜ்ஜி கிரான் செய்வர் வந்து இந்த சையை செய்த பின்னர் இஹ்ராமை முடித்து விடக்கூடாது. மாறா ஹஜ்ஜுடைய அமல்கள் முடிகின்றவரை அந்த இஹ்ராம்ல தான் அவங்க இருக்கணும். தடுக்கப்பட்ட செயல்கள் வந்து எதுவுமே செய்யக்கூடாது.